தமிழக அரசின் புதிய தலைமைச் செயலாளராக கிரிஜா வைத்தியநாதன் நியமிக்கப்பட்டுள்ளது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சஞ்சீவியிடம் கேட்கலாம். சஞ்சீவி, கிரிஜா வைத்தியநாதன் நியமனம் பற்றி விரிவாக சொல்லுங்கள்.
தேவேந்திரன், தமிழகத்தின் அடுத்த தலைமைச் செயலாளராக டாக்டர் கிரிஜா வைத்தியநாதன் தேர்வு செய்யப்படுவார் என்று தமிழக அரசு சார்பாக சற்று நேரத்திற்கு முன்பாக அதிகாரப்பூர்வமான அறிக்கை ஒன்று வெளியானது. இந்த அறிக்கையை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் நேற்று இரவு முதலே அடுத்ததாக, அதாவது தலைமைச் செயலருக்கு அடுத்ததாக கூடிய கூடுதல் தலைமைச் செயலாளர்கள் 8 பேரில் இவர்கள்தான். குறிப்பாக கிரிஜா வைத்தியநாதன் பொறுத்தவரை அதிகபட்சமான அனுபவம் இருக்கக்கூடிய காரணத்தால் தான் அடுத்த தலைமைச் செயலராக இவர் பொறுப்பேற்பார் என்ற தகவல்கள் நேற்று இரவு முதலே வந்து கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சற்று நேரத்திற்கு முன்பாக வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நீங்கள் கூறியது போல கிரிஜா வைத்தியநாதனை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் 1981வது ஆண்டு IAS முடித்துவிட்டு அதன் பிறகு மதுரையில் ஆட்சியராக IAS அதிகாரி, குறிப்பாக கலெக்டராக பணியாற்றினார். அதன் பிறகு பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக சுகாதாரத்துறை, சமூக நலத்துறை, அதே போல சுற்றுச்சூழல் துறை என்ற பல்வேறு துறைகள் உயரதிகாரிகளாக இவர் இருந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் IITயில் பொருளாதாரம் மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் முனைவர் பட்டம் PhD பட்டம் பெற்றவர் இவர். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்தில் உயரதிக கமிஷனராக இருந்துள்ளார். அதே போல தற்பொழுது நில நிர்வாக ஆணையராக இருந்துள்ளார். அதே போல இவர் பதவி வகித்த போது சுகாதாரத்துறைக்கு பல்வேறு அவார்டுகள் தமிழ்நாட்டிற்கு வாங்கி தந்துள்ளார். இவரது தந்தையை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் ஏற்கனவே RBI உடைய ஆளுநராக இருந்துள்ளார். இந்நிலையில் இந்த விஷயத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் இன்னும் ஒரு ஆண்டு தான் அவருக்கு கிரிஜா வைத்தியநாதனுக்கு பதவி இருந்தாலும் தலைமைச் செயலராக இருந்த காரணத்தால் இருக்கக்கூடிய காரணத்தால் அவரது பதவியும் நீட்டிப்பு செய்யலாம் என்று அதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தேவேந்திரன்,
இந்த தலைமைச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பு எத்தகையது, இவரது பணி அதில் எவ்வாறு இருக்கும் என்று நோக்கப்படுகிறது?
தலைமைச் செயலர் பணியை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த IAS அதிகாரிகளுக்கும் அவர்தான் தலைமை என்றே கூற வேண்டும். குறிப்பாக எக்ஸிகியூட்டிவ், அதாவது இந்த அதிகாரத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் முதலமைச்சருக்கு சரிசமமான ஒரு பதவி என்று இந்த தலைமைச் செயலாளர் பதவியை கூறலாம். கிரிஜா வைத்தியநாதனை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் ஏற்கனவே பல்வேறு அதாவது நீங்கள் கூறியது போல பல்வேறு விஷயங்களில் நன்றாக செயல்பட்டு குறிப்பாக அவர் வகித்த பொறுப்பிலிருந்து தமிழகத்திற்கு பல்வேறு விருதுகளையும் வாங்கி கொடுத்துள்ளார் என்று கூற வேண்டும். இந்நிலையில் நான் கூறியது போல நேற்று இரவு முதலே பல்வேறு பெயர் அடிபட்டாலும் இன்று காலை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இவர்தான் என்று வெளியானது. இந்நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதலமைச்சரை மரியாதை நிமித்தமாக தலைமைச் செயலாளர், புதிய தலைமைச் செயலாளர் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்துடைய முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தற்பொழுது ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமைச் செயலாளர் கிரிஜா தமிழக முதலமைச்சரை சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் நான் குறிப்பிட்டது போல அவரது பதவி காலம் இன்னும் ஒரு ஆண்டு இருந்தால் கூட குறிப்பாக தலைமைச் செயலாளர் பதவி என்ற காரணத்தால் அவரது பதவியை நீட்டிப்பு செய்ய வாய்ப்பும் இருக்கிறது. தேவேந்திரன்.
சஞ்சீவி, உங்களுடைய அந்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.